பெஸ்ட் கல்வி அறக்கட்டளை மூலம் உஸ்பெகிஸ்தான் நாட்டில் MBBS பயில ஏற்பாடு செய்யப்பட்ட மாணவர்கள் சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டனர். சென்னையில் பெஸ்ட் கல்வி அறக்கட்டளையின் செயலாளர் அப்துல் ரஷீத் தலைமையில் உஸ்பெகிஸ்தான் நாட்டில் MBBS மருத்துவம் பயில மாணவர்கள் வழியனுப்பி வைக்கப்பட்டனர். சேலத்தை சேர்ந்த வெங்கடேஸ்வரன், மிர்னல் மணேஷ் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த உசைன் உள்ளிட்டோர் புகாரா மாநிலத்தின் ஜர்மட் பல்கலைக்கழகத்திற்கு சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டனர். மாணவர்களுக்கு கல்விக்கடன் மற்றும் இந்திய உணவு வசதிகள் அறக்கட்டளையின் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பெஸ்ட் கல்வி அறக்கட்டளையின் மூலம் ஆண்டுதோறும் தமிழ்நாட்டிலிருந்து சுமார் 300 மாணவர்கள் குறைந்த கட்டணத்தில் மருத்துவம் பயின்று வருகின்றனர். மேலும் பல உஸ்பெகிஸ்தான் பல்கலைக்கழகங்களுடன் பெஸ்ட் அறக்கட்டளைக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.